இசைஞானி அப்படின்னு ரசிகர்களால் போற்றப்படுபவர் தான் இளையராஜா. சுமார் 1500 படங்களுக்கு மேல் இசையமைத்திருக்கும் அவர் இப்போ விடுதலை 2 படத்துக்கு இசையமைச்சிருக்கிறாரு. இவை தவிர்த்து வேறு சில படங்களுக்கும் இசையமைக்கிறார். அவருடைய வாழ்க்கை வரலாறு படமாவது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்க, கமல்ஹாசன் திரைக்கதை எழுத, தனுஷ் இளையராஜாவாக நடிக்கிறார். இந்த சூழல்ல இளையராஜா பற்றி புதிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. tamil திரை இசையில் இளையராஜாவின் பங்கு மிக பெருசு. அவர் வந்து இசையமைத்த பிறகு பாட்டு பாட பாமரனும் வாயை திறந்தான். அன்னக்கிளியில் அவர் இசையமைத்த ஒவ்வொரு பாடலும் முத்து ரகத்தில் இருப்பவை. அந்த பாடல்களை கேட்ட பிறகு அட இது என்னப்பா நம்ம ஊர் இசையால இருக்கு என்று பலரும் ரசிக்க தொடங்கினாங்க. MS விஸ்வநாதனுக்கு பிறகு tamil திரை இசையின் முகத்தை பெரிதாக மாற்றி காட்டியவர் இளையராஜா மட்டும்தான் அப்படிங்கிறது யாராலும் மறக்க முடியாது. இளையராஜா முதன் முதலாக அன்னக்கிளியில் இசையமைத்த பாடல்கள் அனைத்தும் மெகா ஹிட். அதற்கப்புறம் இளையராஜாவின் கோட்டையாக tamilcenima திகழ்ந்துச்சு. மற்ற இசையமைப்பாளர்கள் அந்த கோட்டைக்குள் நுழைந்தாலும் ராஜாவின் சாம்ராஜ்யத்தை அசைத்து கூட பார்க்க முடியல. இளையராஜாவும் தன்னுடைய ஒவ்வொரு இசையிலும் வெரைட்டி காண்பிச்சு ரசிகர்களை தனது தளபதியாக வைத்துக் கொண்டார். இளையராஜா போல் வேறு எந்த இசையமைப்பாளரும் பிஸியாக இருந்திருப்பார்களா என்பது சந்தேகமே. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 4 படங்களுக்கு மேல் இசையமைத்த வரலாறு எல்லாம் உண்டு. பாடல்கள் மட்டுமின்றி ரீ ரெக்கார்டிங்கும் அதில் சேரும். அதே போல் ஒரு பண்டிகைக்கு இளையராஜா இசையமைத்த படங்கள் மட்டுமே வந்ததுண்டு. அந்த அளவுக்கு இளையராஜா பிஸியாக இருந்தார். இளையராஜா இதுவரைக்கும் 1500க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. ஒவ்வொரு பாடலின் டியூனும் இன்னொரு பாடலுக்கு ரிப்பீட் ஆகாமல் இதுவரை அவர் இசையமைத்து வருவது 8வது அதிசயம் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் கூறுவார்கள். இப்படி புகழின் உச்சியில் இருந்தாலும் இளையராஜா தலைக்கணம் பிடித்தவர் என்று ஒரு தரப்பினர் கூறுவார்கள். ஆனால் இளையராஜா அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்வதில்லை. கடந்த மாதம் கூட ஒரு சிம்பொனியை எழுதி முடித்திருக்கிறார். இந்த நிலையில இளையராஜா குறித்து ஒரு தகவல் இணையதளத்தில் வைரலாயிட்டு வருது. அதன்படி தாவணி கனவுகள் படத்துக்கு இசையமைக்க பாக்யராஜ் இளையராஜாவிடம் கேட்டபோது அதற்கு ராஜா 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கேட்டதாகவும், அதனால் பாக்யராஜ் அதிர்ச்சியாகி என்ன இவ்வளவு உயர்த்திட்டீங்க என்று கேட்டாராம். அதற்கு இளையராஜாவோ அங்கு இசையே தெரியாம ஒருத்தர் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கேட்கிறார், ஏன் நான் கேட்கக்கூடாதா என்று கேள்வி எழுப்பியதாக கூறப்படுது. முன்னதாக சிம்புவின் தந்தையான டி.ராஜேந்தர் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் மட்டுமில்லாமல் இசையமைக்கவும் செய்திருக்கிறார். அவருடைய படங்களுக்கு அவரே அமைத்த இசை பல முறை ஹிட் அடித்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. அதை மையப்படுத்தி தான் இளையராஜா அப்படி பேசியதாக தகவல் வெளியாகி இருக்குது. ஆனால் இதில் எவ்வளவு உண்மை இருக்குது அப்படின்னு தெரியல.